tubetamil வணக்கம். ஐரோப்பா முழுவதும் ஆயுத போட்டா போட்டி அமோகமாகி இருக்கின்றது. உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் தைவானுக்கும் அமெரிக்கா ஒதுக்கி இருக்கின்ற பெருந்தொகையான பணம் பலத்த அச்சத்தை ரஷ்யாவிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. 425 பில்லியன் குரோனர்களை உக்ரைனுக்கு வழங்கியது அமெரிக்கா. இதனால் ரஷ்யா தன்னுடைய ஆயுதங்களை வெளியே எடுத்திருக்கின்றது. முதலாவதாக பெலருஸ் நாட்டில், உக்ரைனினுடைய மேற்கு புற எல்லையில் இருக்கின்ற நாடு பெலருஸ், அங்கு ஆயிரக்கணக்கான தற்காலிக பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை ரஷ்யா கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதாக பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ தெரிவித்திருக்கின்றார். மேலும் பெலருஸ் நாட்டினுடைய படைகள் உக்ரைன் போலந்து நாட்டினுடைய எல்லைகளில் நிறுத்தப்படும் என்று கூறியிருக்கின்றார் அந்த நாட்டினுடைய அதிபர். ஆனால் ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனம் இந்த படைகள் பாதுகாப்பிற்காகவே நிறுத்தப்படுகின்றனவே அல்லாமல் அவர்கள் உக்ரைனுடனோ போலந்துடனோ போருக்கு செல்ல மாட்டார்கள் என்று கூறியிருக்கின்றது. இதற்கான முக்கியமான காரணம், கடந்த வாரம் போலந்தினுடைய அதிபர் அண்ட்ரஜ் டுடா போலந்து நாட்டில் நேட்டோவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகளை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம், நேட்டோ நிறுத்துமாக இருந்தால் அதற்கு அனுமதி வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இதை தொடர்ந்துதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை போலந்து நாடு பெலருஸ் நாட்டில் அணுகுண்டு நிறுத்தப்பட்டிருக்கின்றது, கலினின்கிராட்டில் அணுகுண்டு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டும் போலந்து எல்லையில் இருக்கின்றன. எனவே எங்களுடைய போலந்தில் நிறுத்தினால் என்னதான் குறை என்று கேட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக இப்பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை உக்ரைனுக்கு அவசரமாக ஆயுதங்கள் சென்றாலும் அட்டாச் MS என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய நீண்ட தூர ஏவுகணை கட்டமைப்பு ஏற்கனவே இரகசியமான முறையில் உக்ரைனுக்குள் சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் நடைபெற்ற ஒரு தாக்குதலில் அமெரிக்காவினுடைய அட்டாச் MS பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இது 300 கிலோமீட்டர் செல்லக்கூடிய அளவிற்கான ஏவுகணை கட்டமைப்பாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் 180 கிலோமீட்டர்கள் மட்டும் வழங்கப்பட்டது. 300 கிலோமீட்டர் என்பது ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி ரஷ்யாவினுடைய ஆயில் குதங்களை எரிக்கலாம். ரஷ்யாவினுடைய படை நிபுணர்கள் பிரதானமான கூட்டங்களை வைக்கின்ற பொழுது அந்த காரியாலயங்களை குறி தவறாமல் தாக்கி சிதறடிக்கலாம். ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட கிரிமியா குடாவில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய விமானப்படை தளத்தை குறி தவறாமல் அடித்து தகர்க்கலாம். ஆகிய வேலைகளை இதை வைத்து செய்யலாம். மேலும் உக்ரைனியர்களிடம் ஒரு திறமை இருக்கின்றது. அவர்களும் சோவியத்தின் கீழ் இருந்த காரணத்தினால் ரஷ்யாவில் எப்படி ஆயுதங்களை எல்லாம் உற்பத்தி செய்கின்றார்களோ அவர்களைப் போல ஆயுதங்களை உற்பத்தி செய்வதில் உக்ரைனியர்களும் வல்லவர்களாக இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஆயுதங்களையும் ஆர்ட்டிலரி கிரனேட்டுகளையும் அப்படியே பிரதி பண்ணி டூப்ளிகேட் ஆயுதங்களாக உற்பத்தி செய்கின்றார்கள். அவை அமெரிக்க ஆயுதங்களை விட அதிக தூரம் செல்லுகின்றன. எனவே அட்டாச் MS என்கின்ற அமெரிக்காவினுடைய ஏவுகணை கட்டமைப்பில் அமெரிக்காவினுடைய 155 மில்லிமீட்டர் கிரனேட்டுகள் செல்லக்கூடிய அளவை விட அதிக தூரம் செல்லக்கூடிய கிரனைட்டுகளையும் உக்ரைன் உருவாக்க முடியும் என்று அமெரிக்கா அஞ்சுகின்றது. உக்ரைன் அவ்வாறு செய்யக்கூடாது என்று அமெரிக்கா சொன்னாலும் ஆயுதத்தை வழங்கிவிட்டு அதனால் சுடக்கூடாது என்று கூறுவது நியாயமில்லை என்பது உக்ரைனுடைய வாதமாகும். அமெரிக்காவினுடைய கெய்சர் ஆர்ட்டிலரி 50 கிலோமீட்டர்கள் சென்று தாக்கும் 155 மில்லிமீட்டர் கிரனைட்டுகளை பொருத்தலாம். இதை அப்படியே பிரதி பண்ணி உல்டா பண்ணி உக்ரைன் உருவாக்கி இருக்கின்ற பொக்டனா 2S22 என்கின்ற ஆர்ட்டிலரிகள் இப்பொழுது அமோகமாக செயற்படுவதாகவும் 10 வரையாக தாங்கள் புதிதாக உருவாக்கி இருப்பதாகவும் உக்ரைன் கூறுகின்றது. ஜெர்மனி வேறு 4 ஆயுத தொழிற்சாலைகளை உக்ரைனிலேயே அமைப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றது. இதனால் உக்ரைனுடைய தரப்பில் இருந்து பெருந்தொகையான ஆயுதங்கள் உருவாவதற்கும் ஐரோப்பா அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்கள் வகை தொகையின்றி உக்ரைனில் கொட்டுப்படுவதற்கும் காரணமாக அமையப் போகின்றது. இதனால் ரஷ்ய அதிபர் பெருந்தொகையான ஆயுதங்களை உற்பத்தி செய்திருக்கின்றார் என்று ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிரிட்டோருஸ் கூறுகின்றார். மேலும் உக்ரைன் போரில் தோற்குமாக இருந்தால் அது ஆயுத பற்றாக்குறையால் தான் தோற்றிருக்கும் என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை ஆலோசகர் ஜாக் சுலிவன் கூறியிருக்கின்றார். இதேவேளை பிரான்சிய அதிபர் பேசுகின்ற பொழுது ஐரோப்பா மிகவும் பின்தங்கி விட்டது என்றும் ஆயுத உற்பத்தியில் அதிகூடுதலான நாட்டம் செலுத்த வேண்டும் என்றும் ஐரோப்பா இணைந்து நின்று போர் புரியாவிட்டால் ரஷ்யா போன்ற எதிரிகளினால் அழிந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்றும், எனவே பசுமை சக்தியையும் கூடவே சைபர் தாக்குதலையும் தடுப்பதற்கான முயற்சிகளில் மேலும் வேகமாக முன்னேற வேண்டும் என்றும் ஐரோப்பாவினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் அதிக அளவில் உற்பத்தியை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் ஐரோப்பிய ராணுவம் இணைந்து நின்று போர் புரிய வேண்டும் என்றும் தமக்கு இப்பொழுது அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் கூட பொருளாதார ரீதியாக மிக பெரும் நெருக்கடியாக இருப்பதாகவும் பொருளாதார ரீதியாக அவர்களுடைய சுற்றி வளைப்பும் போர் ரீதியாக ரஷ்யாவினுடைய சுற்றி வளைப்புமாக ஐரோப்பா சுற்றி வளைப்பில் இருக்கின்றது. இவற்றை முறியடிக்க வேண்டும் என்றும் நாங்கள் ஒன்றும் அமெரிக்காவினுடைய அடிமைகள் அல்ல என்றும் பிரான்சிய அதிபர் ஆவேசமாக பேசியிருக்கின்றார். இதற்கு இரண்டு காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒன்று, பிரான்சிய அதிபருக்கு உள்நாட்டில் செல்வாக்கு விழுந்துவிட்டது. 66% வீதமானவர்கள் அவருடைய பதவியை விரும்பவில்லை என்றும் அமெரிக்காவில் பொலிட்டிகோ எழுதுகின்ற பொழுது வெறும் 30% வீதமானவர்கள் மட்டுமே பிரான்சிய அதிபரை ஆதரிப்பதாக கூறுகின்றது. ஆனால் பிரான்சிய அதிபர் மாறாக செல்வ பலத்தை பொறுத்தவரையில் கடந்த 30 ஆண்டுகளில் அமெரிக்கா 60% வளர்ச்சி கண்டுவிட்டது. அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பா வெறும் 30% வளர்ச்சியே கண்டிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய வளர்ச்சி போதியது அல்ல என்று கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த கருத்துக்கு எதிரான கருத்தை தான் அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ எழுதியிருக்கின்றது. எனவே ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு முரண்பாடு வளர்கின்றதா என்ற சந்தேகத்தையும் இந்த பேச்சு ஏற்படுத்துகின்றது. அதேவேளை பிரான்சில் கடும்போக்குவாதிகள் எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் பிரிக்ஸ்ட் மூலமாக பிரிந்து சென்றதோ அதுபோல பிரான்சையும் பிரிக்க வேண்டும் என்கின்ற கடும்போக்குவாதிகளின் அழுத்தமும் இருக்கின்றது. இந்த இரண்டில் இருந்தும் பிரான்சிய அதிபர் தப்பி பிழைக்க வேண்டும். அவர் ஆயுத ஏற்றுமதி மூலமாக பெருந்தொகையான வருமானத்தை பெற்றிருக்கின்றார் என்பதை மறுக்க முடியாது. இந்தியாவுடனான அவர் செய்திருக்கின்ற ஆயுத ஒப்பந்தம் மிகப்பெரிய ஒப்பந்தமாக இருப்பதையும் மறந்துவிட முடியாது. அதேவேளை பிரான்சில் இருக்கின்ற வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட பலவேறு பிரச்சனைகளை பிரான்சிய அதிபர் தீர்ப்பதில் ஏறத்தாழ பின்னடைவு கண்டுவிட்டார். எனவே கவனத்தை திசை திருப்பி ஐரோப்பாவிற்கு எதிரான ஒரு போர் வருவதாகவும் உக்ரைனுக்கு பிரான்சிய படைகள் செல்ல போவதாகவும் அவர் பேசுவதானது உள்நாட்டு விவகாரத்தை கவனத்தை திசை திருப்புவதற்காகவே என்ற விமர்சனங்களும் கூடவே அவருக்கு எதிராக வந்திருக்கின்றது. தன்னுடைய தேர்தல் தோல்வியிலிருந்து தப்பிப்பதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரான்ஸ் வெளியேறக்கூடிய அபாயத்தை தடுப்பதற்காகவும் இப்படி ஐரோப்பா ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற வாசகங்களை அவர் வீராவேசமாக பேசி திரிகின்றார் என்றும் அவர் மீதான விமர்சனங்கள் உண்டு. இருப்பினும் இந்த விவகாரம் சூடேறிக் கொண்டுதான் செல்லுகின்றது. ஒவ்வொரு நாடும் தான் முன்னேறிவிட வேண்டும் என்கின்ற துடிப்பில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், இங்கு நீதி என்று ஒன்று இல்லை என்கின்ற நிலையில் நெல்லிக்காய் மூட்டை அவிழ்த்தது போல எல்லா நாடுகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதில் பிரான்சும் ஒன்று. எதற்காக உக்ரைனுக்கு அமெரிக்கா அட்டாக் MSI அவசர அவசரமாக இரகசியமாக வழங்கியது என்றால், உக்ரைனுடைய தலைநகர் கியேவை ரஷ்ய அதிபர் கைப்பற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார். தலைநகர் பறிபோய்விடுமாக இருந்தால் உக்ரைன் தோல்வியில் சென்றுவிடும், உக்ரைனினுடைய கரங்கள் வீழ்ந்துவிடும். இப்பொழுது டொனெட்ஸ் பகுதியில் 3 இடங்களில் ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய முன்னேற்றத்தை அவசர அவசரமாக தடுப்பதற்காகவும் தலைநகர் கியேவை காப்பாற்றுவதற்காகவும் இந்த ஆயுதம் போயிருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இது போயிருக்கின்றது தானா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனினும் உக்ரைனுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் ஆயுதங்கள் ஒரு சில மணி நேரத்தில் புறப்படுகின்றன என்று நேற்று அமெரிக்கா கூறியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.